திருவண்ணாமலையில் வேளாண் கண்காட்சி உழவர் நல சேவை நடுவங்களை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பீகாரில் புதிதாக அமைக்கப்பட்ட கம்பிவட ஊர்தி சோதனை ஓட்டத்தின் போதே தூணோடு இடிந்து விழுந்ததால் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் பாமக அங்கம் வகிக்கும் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என anbumani ramadoss உறுதி. சவுதி அரேபியாவிலிருந்து நடப்பாண்டில் இந்தியாவுக்கு 11,000 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக நடுவண் அரசு தகவல். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம். விடுமுறை நாளையொட்டி குற்றாலத்தில் குவியும் சுற்றுலா பயணிகள். சீராக கொட்டும் நீரில் குடும்பத்துடன் நீராடி உற்சாகம். கோவில்பட்டி அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்த மூடுந்து மீது சுமையுந்து மோதியதில் பீகார் மாநில சுற்றுலா பயணிகள் 20 பேர் காயம். பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். புதுக்கோட்டையை அடுத்த திருவப்பூரில் குப்பைகளுக்கிடையே பிறந்து சில மணி நேரங்களே ஆன பச்சிளம் பெண் குழந்தை மீட்பு. வேலூர் அரசு பென்லேண்ட் மருத்துவமனை அளித்த தவறான சிகிச்சையால் சினேகா என்பவர் கோமா நிலைக்கு சென்றதாக உறவினர்கள் புகார்.